வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sabari அமித்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாரு. பர்த்டே கேக் கட் பண்ணதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அவர் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாரு. எதுலேருந்து ஆரம்பிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 10 இயர்ஸ் பேக் வந்து லைக் கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற ஒரு சீரியலில் இவர் வந்து லீட் ரோலாக நடிச்சிருந்திருப்பார் அமித். அதில் வந்த ஹீரோயின் பிரியா பவானி சங்கர் வந்து பார்த்திங்கன்னா சபரியோட ஃப்ரெண்ட் அப்படின்றத பதிவு பண்ணுறாரு. ஸோ அவங்க மூலமாக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பட் அந்த ப்ராஜெக்டில் என்னால் நடிக்க முடியல. அந்த பர்டிகுலர் டைமில் நம்ம ரெண்டு பேரும் நடிச்சிருக்க வேண்டியது 9 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம இங்கே வந்து ஒர்க் பண்ணுறோம் ஒன்றா அப்படின்றத வந்து Sabari வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் then Sabari கூட ஒரு ப்ராஜெக்ட் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க மட்டும் தான் வந்து லேடி, மற்றவங்களாம் ஜென்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அவங்கள நாங்கள் லேடிஸ் லேடிஸ் அப்படின்ற மாதிரி தான் கூப்பிடுவோம். அண்ட் then அவங்க ஒய்ஃப் கிட்ட நான் அடிக்கடி ஒரு விஷயம் வந்து சொல்லுவேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற வந்து கொடுத்து வச்சுவேன் அப்படின்ற மாதிரி. பட் பிக் பாஸ் சீசனுக்குள்ளே வைல்ட் கார்டாக வந்ததுக்கப்புறம் அவரை நான் நிறைய விஷயங்களில் லைக் ஒரு என்ன சொல்கிறது, அவரோட குவாலிட்டி பார்க்குறப்ப ச்சே இவரை கட்டிக்க போகிற பொண்ணு தான் கொடுத்து வச்சுவ அப்படின்றத மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல் வந்தது. ஸோ நான் அவங்க ஒய்ஃப் கிட்ட உன்னை கட்டிக்க போகிறது தான் கொடுத்து வச்சுவேன்னு சொன்னேன். பட் இவரை பார்த்ததுக்கப்புறம் இவரை கட்டிக்க போகிற பொண்ணு நீ தான் வந்து கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்றத வந்து அங்கே பதிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்றதுக்குள்ளே எஃப்ஜே வந்து உள்ளே வந்து சொல்லிடுவார். ஸோ பெட்மேட் கேள்விப்பட்டிருக்கீங்க, அது என்ன ஜெட்டி மேட். ஸோ சபரியோட ஜெட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அமித்துக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்களாம். ஸோ அதை வந்து சொல்லியிருப்பாங்க. உடனே எல்லாரும் சீ அப்படின்னு சொல்லல, புது ஜெட்டி புது ஜெட்டி, அவருக்கு சபரிக்கு வந்து வெளியேருந்து புது ஜெட்டி வரும், அதை வந்து அவருக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்லிவிட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு வளர்ந்த குழந்தை. அண்ட் then ஏதாவது பிரச்சனை அப்படின்னா சிச்சி பிச்சிக்கி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை வந்து கொஞ்சம் கூல் டவுன் பண்ணோம் அப்படின்னா உடனே வந்து ஆப்போசிட்டில் அவர் கூட சண்டை போட்ட பர்சன் தான் அப்படின்னாலும் அவர் வந்து கொஞ்சம் மனம் இறங்கி வந்து அவர் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவார். அந்த குவாலிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக யாருக்கும் வந்துடாது. அதனால் அந்த பர்டிகுலர் விஷயம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹாப்பி பர்த்டே அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கான்வர்சேஷன் வந்து முடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் லைக் அமித்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.